இப்ப நான் இன்னும் அடிக்கவே கைதான் வாங்கியிருக்கேன் கைதான் வாங்கியிருக்கேன் அடிக்கவே அதுக்குள்ள வரல நீங்க நான் இன்னும் பேசவே ஆரம்பிக்கல அதுக்குள்ள என்னை உங்களுக்கு நல்லா தெரியும் பேசாமட்டா பேசாம போவேன் நீங்க திரும்பி திரும்பி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு கேள்விக்கும் உங்ககிட்ட எல்லாம் பெரிய வீரங்க தானே பெரியார் பெரிய சாக்ரிட்டிஸ் இங்கர் சா ஏல்ஸ் மார்க்ஸ் எப்படிதானே பேசுறீங்க வாங்க பொது ஒவ்வொரு தேர்தலையும் நீங்க என்ன பேசணும் பெண்ணிய உரிமைக்காக பெண்களை தாலி அடிமைப்படுத்துது தாலி சின்னம் தாலி வந்து அடிமை சின்னம் அதனால அறுத்தறியுங்கள் சொன்னாரு பொது மேடையில் வச்சு திராவிடர் கழகம் அறுத்தெறிய பணியே செய்யுது சரி அதே பெரியார் கற்பப்பை அதை வெட்டி எரி நீ புள்ள பக்கிற எந்திரம் இல்ல அது பெண்ணை அடிமைப்படுத்துது அப்படின்னு சொன்னார்ல தாலியை மேடையில் வச்சு அறுத்த நீங்க கற்பப்பைய ஒரு இடத்துல இருக்கலையே பெரியார் பெண்ணிய உரிமைக்காக கற்பப்பையே அறுத்து வீச சொன்னார்னு பேசுற பேசுற பெருமக்கள் குறிப்பாக எங்கள் அக்கா அருள்மொழியோ அம்மையார் கனிமொழியோ மதிப்பிற்குரிய அம்மையார் சுந்தரவள்ளியோ கார்பப்பைய கற்பையை அறுத்தறி நீங்கள் குழந்தை பெற்றீர்கள் எப்படி இதான் நீங்கள் பெரியாரை பின்பற்றுங்க அதை பொது மேடையில பேசி வாக்கெழுங்கலை வாக்கெழுங்க தமிழை சனியன் என்று சொன்னார் காட்டுமராண்டி மொழி என்று சொன்னார் இந்த தமிழ் உங்களையெல்லாம் படிக்க வச்சதா என்று கேட்குறார் பெரியார் தான் அண்ணாத்துறை அவர்களை படிக்க வச்சார பேரறிஞரான தான் படிக்க வச்சாரா ஐயா அன்பழகன் நெடுஞ்செழியன் போன்ற பெருமக்களெல்லாம் அவர் தான் படிக்க வைச்சாரா அவர்தான் படிக்க இந்த தாத்தா அட்டமலை சீனிவாசன் எல்லாம் அவர் தான் படிக்க வச்சாரா இதெல்லாம் இந்த வேடிக்கை எல்லாம் எங்க எத்தனை காலத்துக்கு ஓட்டுவீங்க இந்த பெரியார் உங்களுக்கு வேணும் தானே வச்சுக்கிருங்க பெரியாரால் தமிழ் தமிழருக்கு நடந்த ஒரு நன்மையை எங்களை படிக்க வச்சார படிக்க வச்சவங்க காமராஜர் குடிக்க வச்சது திராவிடம் பெரியாரின் பரிணாம வளர்ச்சி தானேங்க திமுக பெண்களுக்கு எத்தனை முன்னுரிமை கொடுத்திருக்கு பெண்ணுரிமை கொடுத்திருக்கு நீ இத்தனை சோக்கால்டு பெரியாரிஸ்ட் பெண்ணிய உரிமைக்காக போராடுகிற புரட்சியாளர்கள் அண்ணா பல்கலை ஒரு தங்கைக்கு நடந்த பாலியல் வன்கொடுமைக்கு வாயம் முடிகிட்டு இருந்த காரணம் ஒருத்தரவர்லயே நீங்க பெரியாரை பெரியாரை காப்பாற்ற போராடிங்க நாங்க முல்லை பெரியார் நறிவ நீங்க காப்பாத்த போறாங்க அந்த அணைக்கு கிழந்த தித்த அணையை தூர்வாரத்துக்குள்ள இத்தனை ஆண்டுகள் அதிகாரத்துல இருந்துச்சு பெரியாரத்துக்கிட்டு வந்து பெரியார் எதுக்கு எதுக்குன்னு சொல்லுங்க இதுக்காக பெரியார் தேவைப்படுறாரு மதவாதத்துக்கு எதிராக எந்த மதத்துக்கு எதிரானவர் பெரிய திருத்தவன் இஸ்லாமியர் நம் பகைவன் சொன்ன பிறகு ஆர்எஸ்எஸ் எஸ் பிஜேபி கூட இஸ்லாமியர்களை வெளிநாட்டுக்காரன் சொல்லல உனக்கு ஒரு நாடு வந்துருச்சு பாகிஸ்தான் அங்கதான் ஓடுன்றான் அங்கதான் போன்றான் ஆனா இவர் வார்த்தைக்கு வார்த்தை இந்த தொழுக்கப்ப எந்த நாட்டுக்காரனா ஓ நாடு நீ வெளிநாட்டுக்கார உனக்கு நீங்க வேலை பாகிஸ்தானுக்கு போ ஆப்கானிஸ்தானுக்கு போன்னு பேசிருக்காரா இல்லையா பேசியிருக்காரா இல்லையா அப்புறம் எந்த மதத்துக்கு எதிரான பெரியார் எந்த மதத்துக்கு எதிரான மதவாதத்துக்கு எதிரான சரி எந்த மதத்துக்கு எதிரான குறியீடு சொல்லுங்க சொல்லுங்க எந்த மதத்துக்கு எதிரானவர் சரி எங்க அப்பா பாஷா அவர்களுடைய மரணத்துக்கு நான் போகும்போது இதே அண்ணாமலை அவர்களும் இதே பாரதிய ஜனதா கட்சியும் இந்த ஆர்எஸ்எஸ் இயக்கங்களும் என்னை எதிர்த்து போராடி பேரணி போட்டு என்னை ஓட்டுக்காக ஓட்டு பொறுக்கிறதுக்காக இந்த வேலையை செய்யறான்னு திட்டும் போது இந்த பெரியாரிய பெருமக்கள் எங்க போனாங்க போனாங்க அவர் அந்த மரணத்துக்கு போறதுல என்ன ஏன் உங்க குரல தொண்டைக்குல கொலை கட்டு இருந்துச்சா எங்க போனீங்க பேசாம என்னை என்ன ரைடு விட்டு என் சின்னத்தை பறிச்சிட்டு போகும்போது ஒரு ஜனநாயகவாதினாங்க எங்க போனாங்க போனாங்க இவ்வளவு காலமா பாரதிய ஜனதாவை எழுத்து எழுத்து நான் பேசிட்டு இருக்கும் போது அப்பெல்லாம் நீங்க வரல அவங்க ஆதரிக்கிறது அவங்க இது சரி அவங்க என்ன எதுக்கும் போது நீங்க நான் போய் ஐயா நீங்க என்ன ஆதரிச்சு பேசுங்க அப்படி கேட்டனா கேட்டனா சொல்லுங்க நேற்று கூட கல் இறக்குற மாநாட்டில் தம்பி அண்ணாமலையும் பங்கு அவர் கல் இருக்கிறத ஆதரிக்கிறாரு நான் ஆதரிக்கிறேன் அது நடத்துறது விவசாய அமைப்பு ஆதரவு இயக்கங்களை கூட்டிருக்காங்க அப்படிதான் நீ நீ ஒரு இயக்கமா வரா முப்பத்தி ரெண்டு இயக்கத்தை கூட்டிட்டு ஏன் வரா நீ முப்பத்தி ரெண்டு இயக்கம் நாடங்களும் திரட்டி வரா பெரியார் கூட்டம் ஒரே ஒரு இயக்கம் பிரபாகரம் பிள்ளை நீ நீ மோதி வந்துருக்கிய நீ வென்றியா தடிய உண்டிட்டு தள்ளாடி வர நாங்க ராணுவ அணிவகுப்போட நடந்து நிக்கிறோம் தள்ளாடி கொண்டு இருக்க தளர்ச்சி பெற்று இருக்குது திராவிடம் பேரழிச்சி பெற்று தமிழ் தேசிய அரசியல் மோதிக்கிட்டு இருக்காது நீ பெரியார சொல்லாம திராவிடம் இல்லாம அரசியல் இல்லைன்ற இல்லாம தானே மூணாவது பெரிய கட்சி அணிக்கிறேன் இன்னைக்கு தனிச்சு நின்று அங்கீகாரம் பெற்ற கட்சியா இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அப்புறம் பார்ப்போம் அப்புறம் பார்ப்போம் இந்த திராவிடம் இருக்கு தொடச்சு தூர வீசல

உப்பு புளி மிளகாயா உன் வீட்டு உப்பு உப்பு புளி மிளகாயா அது திருடிட்டு போயிட்டான் திருட்டு பட்டம் கட்டுறதுக்கு வீட்டு மனைவி அவ விரும்பி யாரோட போனா அது குற்றம் சொல்லுவியா அது உப்பு புளி மிளகாயா உன் மனைவி உன்னை விட்டு வேற ஒருத்தனோட போனா அதை திருட்டு பட்டம் கட்டுவியா இது இப்படி பேசியிருக்காருன்னு ஒருத்தர பேசுங்களேன் பெரியாரின் பெருமை மிக்க பெண்ணிய உரிமை கொஞ்சம் பேசுங்களேன் மக்களுக்கு இந்த இத்தனை அறுபது ஆண்டுகளுக்கு மேல ஆட்சியில் இருந்த திராவிட ஆட்சியாளர்கள் என்ன பண்ணிருக்காங்க என்ன பண்ணிருக்காங்க சொல்லுங்க எல்லாரையும் படிக்க வச்சியா மருத்துவத்தை தரம் இருக்கிறியா குடிக்க தண்ணி கொடுக்க முடியுதா படிச்சா வேலை குடிக்க முடியுதா படிச்சுட்டு பதினாலாயிரம் பேர் ஆசிரியர் பணிக்கு தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்று உட்கார்ந்து பணி கொடுக்க முடியுதா பகுதியினர் ஆசிரியருக்கு உரிய சம்பளம் கொடுக்க முடியுதா பணி நிரந்தரம் கொடுக்க முடியுதா போக்குவரத்து தொழிலாளர் பிடித்த பணத்தை நிலுவைத் தொகையை உனக்கு கொடுக்க முடியுதா எதுவுமே கொடுக்க முடியல ஐநூத்தி இருபத்தி அஞ்சு கோடிக்கு நீங்க பன்னாட்டு கலைமன்றம் கட்டுறோம் உங்க அப்பா கடல் கல்ல கட்டி என்னது திராவிட ஆட்சியால் இந்த மக்கள் என்ன என் அக்கா என் தங்கச்சிகளை என் தாய ஆயிரம் ரூபாய்க்கு கையெந்த வச்சது வளர்ச்சி என்ன கட்டுற என்ன என்ன கட்டு என்ன காட்ட போறீங்க நீங்க இந்த திராவிட ஆட்சியாளர்களை வீழ்த்தாமல் இந்த மண்ணில் தூய அரசியலும் ஆட்சியும் மலர்வது என்பது சாத்தியம் இல்ல திரும்ப திரும்ப ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் மூவாயிரம் தான் அறிவிப்பாங்க வேற என்ன செய்வாங்க இலவச அரிசி போட்டால் தான் வாங்கி சாப்பிட்டு வயர் வளர்த்து உயிர் விளக்க முடியும் ஏழ்மை வறுமையில் நினைச்சது வச்சதை தவிர என்ன இருக்கு பொங்கலுக்கு படி இனாம அளக்க வேண்டிய தினமையில் வச்சிருக்க நீ ஒரு தேசினத்தின் ஒரே பண்டிகை பொங்கல் காலங்காலமா உழைக்கிறான் நூத்தி மூணு ரூபா கொடுத்துருக்கான் நூத்தி மூணு ரூபா நூத்தி மூணு ரூபாய்க்கு வக்கு இல்ல ஆனா எழுநூத்தி இருபத்தி கோடிக்கு குடிக்க வச்சிருக்க நீ நாட்டு மக்களை இந்த கொடுமை எல்லாம் உழிக்காம நீங்க என்ன பண்ணுவீங்க தமிழ் தேசிய என்ன செய்யும்னா இந்த கேடு கட்ட கேவலம் கட்ட அரசியலை ஆட்சி முறையை வீழ்த்தும் தூய அறம் சார்ந்த ஆட்சி முறையை மலர முன்னவர்கள் அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாக வழி நின்று ஆட்சி செய்த முன்னவர்கள் எங்கள் மரவர்கள் அந்த வழியில் அரசு செய்யணும்னா தமிழ் தேசிய அரசியல் மலரணும் நீ பெண்ணிய உரிமை பேசினீங்க எத்தனை சீட் இந்த பாராளுமன்றத்தில் பெண்கள் கொடுத்தீங்க இந்த சட்டமன்றத்தில் நூத்தி பதினேழு பிரபாகரன் பிள்ளைகள் அப்படி செய்ய முடியுதா நீ பேச்சு தான் வெறும் வெற்றி வார்த்தை அதை செயல்பாட்டில் கொண்டு வர முடிஞ்சதா ஒரு தனி தொகுதி பொது இந்திய அரசியல் சாசனம் கொடுத்தது நாற்பத்தி ரெண்டு பழங்குடி மக்களுக்கு ரெண்டு அதை தாண்டி ஒரு பொது தொகுதியில் திமுக நீடித்து இருக்குதா இந்த திராவிட இயக்கம் கம்யூனிஸ்ட் வாங்கி கொடுத்திருக்கு இதே இந்த அம்மா நீங்க சொல்ற சொக்கால ஆரியர் ஆரிய தலைமை பார்ப்பண தலைமை என்ன ஜெயலலிதா நீத்திருக்காங்க சான்று இதே பெரும்பலூர்ல பொது தொகுதியானவன எங்க அண்ணன் ஆராசாவை நீலகிரிக்கு கூட்டிட்டு போனீங்க பக்கத்தில் இருக்க பொது தொகுதியில் தலி தலில் மலையை நிறுத்தி ஐயாவை பாராளுமன்றத்தில் ஜெயிக்க வச்சதா மேயர் ஜெயலலிதா தாழ்த்தப்பட்ட மக்களில் அருந்ததிய மக்களில் ஒருத்தர் ஒரு ஒரு பிரதிநிதியை தூக்கி ஐயா தனபாலை உணவுத்துறை அமைச்சராகவும் சபாநாயகர் இருமுறை ஆக்கி அழகுபடுத்தினது நீங்க சொல்ற ஆரிய தலைமை மண்டல் கமிஷன் வந்து அறுபத்தி ஒன்பது விழுக்காடு சட்ட வரைவு நிறுத்தி சட்ட பாதுகாப்பை பெற்று கொடுத்தது நீங்க சொல்ற பார்ப்பன பெண் ஜெயலலிதா அன்னைக்கு செங்கோலை கொடுத்து சமூக நீதி காத்த வீராங்கனை பாராட்டி கூட இதே பெரியாரிய முதன்மை தளபதி ஐயா வீரமணி மறுப்பீலா நீங்க என்ன பண்ணிச்சிருந்த திராவிடம் எதுக்கு உனக்கு சமூக நீதி பேசிட்டு நீ உன் மந்திரி சபையில எத்தனை இடம் குடுத்துருக்கா முதன் முதலா இப்ப தான் நீ செல்லி எனக்கு அந்த கலை க கனிமொழியை கவிமொழி வந்த மனிதவளம் மேம்பாடுன்னு வேற கைல் வெளிக்கு வேற அமைச்சர் கொடுத்துருக்கேன் வேற திராவிட நலத்துறை அமைச்சரை தவிர வேற என்ன குடுத்துருந்தீங்க நீங்க என்ன கொடுத்திருந்தீங்க இருந்தீங்க பெருந்தலைவரின் தாத்தன் காமராஜன் ரட்டமலை சீனிவாசன் அயோத்தியா சபனியருடைய பேரன்

அதில் என்ன இருக்குது நான் எங்கள் அண்ணன் போய் அண்ணன் ஆதரிச்சு பேசுங்கன்னு சொல்லல அவங்களுக்கு சரியின் படித்து பேசுறாங்க அவரால் எங்களுக்கு ஆண்டது என்னன்னு சொல்ல உருட்டுக்கட்டை எங்க நீங்க நீங்கள் வந்து வீட்டை முற்றுகிற நான் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பாதிக்கப்பட்ட தங்கச்சிக்கு ஆர்ப்பாட்டம் தானே செய்ய வந்த அனுமதி மறுத்தீங்க பாமகவுக்கு எதுக்கு அனுமதி மறுத்தீங்க அம்மா சௌமியை என்னை விடுங்க ஒரு ஆண்மகன் அந்த அவங்கள அவள பெரிய மனுஷியை நீங்கள் கையை பிடிச்ச தரத்தை எடுத்துக்கொண்டி வண்டியில் எடுத்துறனி அவங்க பிஜேபி மகளிர் இருந்த அம்மா அம்மா அம்மையார் குஷ்பு தலைமையில் போராடுறத நீ ஆட்டு தொட்டியில் ஒன்றி அடைச்சி வைக்கிறனி அதுக்கெல்லாம் அனுமதி ஏதாவது நீ என் வீடு முற்றுகைக்கு எப்படி அனுமதி கொடுக்குற எப்படி கொடுக்குறது உருத்து கட்டை நான் அங்கே வச்சு கட்டையில் எடுத்துருந்தேன் அந்த மாதிரி சமைக்கிறதுக்கு பிரியாணி சமைக்கிறதுக்கு வந்த பிள்ளைகளுக்கு அங்கே போட்டிருக்க கட்டையை எடுத்து வச்சு நிற்கிறான் அதுக்காக நான் வெறுங்க வேணுன்னு கல்லறி மண்டையோட அடி வாங்கிட்டு நிற்க பிரபாரமாக அடி வாங்கிட்டு

காந்தியை சுட்டு அவரே கொண்ட பிறகு இந்த நாட்டுல என்ன இருக்குது அப்படின்னு ஒரு நாள் இது ஒரு பெரியார் காந்தி காந்தி சிலைய நாட்டுல இருக்க கூடாது காந்தி சிலைய முழுக்க இடிச்சு நோக்கணும் எனக்கு ஒரு ஒரு நாலு மணி நேரம் அவகாசம் கொடுக்க ஒரு மேடையில பேசுறேன் அதுக்கப்புறம் உங்களுக்கு பேசுறது ஏதாவது இருந்தா பேசுங்க தம்பி ஓட்டு நீ போட்டா போடு போடலா போ அதை ஆதரிச்சு நம்பி இந்த தமிழ்நாட்டில் இந்திய பெருநிலத்திலே பெரும் கூட்டணி வச்சிருக்கேன் ஒரே நான் தான் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பாதிக்கப்பட்ட இடத்திலிருந்து வந்த மகன் ஒரு வந்த பிள்ளைகள் நாங்க தூக்கி நிக்கிறானோ அந்த மக்களின் மக்களின் குரல் தான் நாங்கள் அந்த மக்களோடு கூட்டணி வச்சு நிக்கிறேன் நான் தலைவர்கள் தயவுக்கு வரல தமிழர்களின் தயவு நம்பி வந்துருக்கேன் தலைவர்களை இணைக்கவோ இயக்கங்களை நம்பியோ இல்லை என் இன மக்களை நம்பி எதிர்கால தலைமுறை தமிழ் பிள்ளைகளை நம்பி நாங்கள் களத்தில் நிற்கிறேன் எனக்கு வந்து அவர் ஆதரிப்பார் இவர் ஆதரிக்க மாட்டார் அதெல்லாம் இல்லை ஒரு தலைவனுக்கு முதல் தகுதி எந்த மக்களுக்காக போராட வரானோ அந்த மக்களை முழுமையாக நேசிக்கணும் முழுமையாக நம்பணும் நான் என் மக்களை நூறு விழுக்காடு நேசிக்கிறேன் நம்புகிறேன் மக்களை நம்பி நிற்கிறேன் இது என்ன அளவுக்கு தோத்தவன் இந்திய அரசியல் வரலாற்றில் இல்ல உலக வரலாற்றில் உண்டா இல்லைல்ல ஆனாலும் தனித்து நிற்கிறேன் பாருங்கள் அதுதான் பிரபாகரன் அதுதான் என் பிள்ளைகள் சும்மா நீங்கள் இந்த இதெல்லாம் இதெல்லாம் தோல்வியலால் துவண்டு போகிறது அச்சுறுத்தலால் மிரண்டு போகிறதுலாம் என் பரம்பரைக்கே கிடையாது அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழர் பரம்பரைக்கே கிடையாது பயம் என்பது கோழைகளின் தோழன் வீரனுக்கு எதிரி கண்ணீர் கோழைகளின் ஆயுதம் எந்த வீரனும் எந்த மாட்டான் இது எங்கள் தலைவர் எங்களுக்கு படிப்பிச்சது நீங்கள் இந்த படத்தை அந்த எடிட் பண்ண கொடுத்தவரா அது எங்கேருந்து எப்படி எடிட் பண்ண பதினஞ்சு வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்த இல்லை பல்லு வீங்கி போச்சா பல்லு பிடிங்கிட்டு படுத்து கிடந்தியா பதினஞ்சு வருஷமா பேசாமல் என்ன பண்ணிட்டு இருந்த அப்போ இப்போ பேச வேண்டிய தேவை என்ன நீ ஒரு ஒரு பிம்பத்தை கட்டி வச்சிருந்த பெரியார் பெரியார்னு அடி செவலை சேர்த்து விழுந்தவொன்னே என்ன பண்ணுறன்னு தெரியாமல் வரேன் எங்க உன் பெரியார் நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு பெரியார் தமிழ் மக்களுக்கு தமிழ் இனத்தை தமிழை அழிக்க வந்த ஒரு ஒரு தமிழை ஆங்கிலத்தில் எழுதுங்கன்னு சொன்னாரா இல்லையா இப்போ நீ எழுதி வச்சிருக்கியா இல்லையா தமிழோடு ஆங்கிலம் கலந்து கலந்து பேசுங்க சொன்னாரா இல்லையா பேசுறியா இல்லையா அப்போ தமிழை சனியன் விட்டு ஒளிங்கன்னு சொன்ன வரை ஒழிப்பதான் நாம் தமிழர் கட்சியின் லட்சியம் போதுமா போயிட்டு தம்பி தம்பி இருந்து எல்லாரும் பிரியாணி சாப்பிட்டு உங்களுடைய கருத்து தவறுன்னு சொல்லிட்டு பெரியார் இயக்கங்கள் இன்றைக்கு போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க காவல்துறை ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறைகள் குவிக்கப்பட்டிருக்காங்க இப்படியான ஒரு பதட்டம் தேவைதானா என்னுடைய கருத்துல என்ன இது கருத்து தவறுனா பெரியார் கருத்து தான் தவறு நான் புதுசா ஒரு கருத்தை சொல்லல அவர் சொன்னதை பேசுனதை எடுத்து பேசுறோம் அதுல என்ன தவறாயிருது பெரியார் பேசின கருத்துக்களை நாங்க எடுத்து பேசுறோம் அதுல தவறுனா அதுக்கு பெரியார் தான் பொறுப்பு இருக்கணும் நான் கேட்கறதுல இந்த கருத்து தப்பு இந்த கருத்து தப்பு அப்படி தானே சொல்லணும் நீ தப்பு தப்பு தவறு தவறுனா எது தவறுன்னு சொல்லணும் எது தவறுன்னு சொல்லணும்

பெரியாரே அதிகமாக விமர்சிச்சது திமுக தான் பேசியிருக்கா அதுக்கு என்ன பதில் இருக்கு அவர் யாரு முதல்ல அவர் யாரு பதினஞ்சு வருஷம் எங்கவே படுத்துக்கிட்டாரு இவர் எதுக்கு அந்த போட்டோ வெட்டி கொடுக்கணும் அதுக்கு தேவை என்ன எங்க இருந்து எடுத்தாரு அந்த படத்தை எப்படி வெட்டி கொடுத்தாரு சொல்லுங்க அவர் என்னை முதல்ல நேரில் பாத்துக்காரா பேசியிருக்கா எங்கே இவர் வர சொல் கூட்டிட்டு வாங்க அவரை அவர் எப்போ என்னோட பேசியிருக்காரு பாருங்க வன்னியருக்கான பத்து புள்ளி அஞ்சு இடம் ஒதுக்கிட்ட நான் ஆதரித்து பேசும்போது அவர் பேசுகிறாரு அண்ணா வன்னிய மக்கள் கூட இருங்கண்ணா அந்த விட்டுறாதீங்கன்னா பேசுவார் சரி தம்பி சரி தம்பி அவர் வெங்காயம் படம் எடுத்தார் அதனால வெங்காயங்களுக்கு ஆதரவாக பேசுகிறாப்லாம் நமக்கு அது ஒன்றும் ஒன்றும் இல்லை இப்போ எத்தனை பேராக எடிட் பண்ணிங்க அதை எத்தனை பேர் எடிட் பண்ணி எங்கே பெரிய எடிட்டராக நீங்கள்லாம் என்ன பிடி டி விஜயனா இல்லை ஸ்ரீகர் பிரசாத்தா நீங்கள்ல என்னடா காமெடி பண்ணிட்டு அழைக்கிறியா பதினஞ்சு வருஷமா எங்க படுத்திருந்தா அந்த படம் முதல்ல ஆனந்த உடனே வந்ததில்ல அப்பவே சொல்ல தானே உங்க பெரியார் மேல உங்க உங்க பெரியார் மேலே அடி விழுந்தவொன்னா இங்கே பிரபாகரன் போயின்னு வரேன் நீ அதான் மோதுறதுன்னு ஆயிடுச்சே பெரியாரா பிரபாகரம் நான் மோதிட தானே பூரா குறுக்க வரம்புற எங்க அண்ணன் தம்பி பெரிய சித்தப்பம்பரியப்பனா இருக்கிறனால கொஞ்சம் யோசிக்க வேண்டியது மெயின் மெயின் பிரான்சே பேசாம இருக்குல்ல ஹோல்சேல் டீலரே பேசாமல் இருக்கப்பில நீங்கள் பெட்டி கடைக்காரங்க இவ்வளவு துள்ளி வரீங்க பிரான்ச் ஆஃபீஸும் எவ்வளோ பேசுறீங்க நீங்கள் மெயினால நாளில் வர சொல்லுங்க எங்கள் ஐயா வீரமணியை பேச சொல்லுங்க நான் ஒவ்வொன்றா எடுத்து வச்சு இதே மாதிரி ஊடகத்தில் அல்லது பொதுக்கூட்டத்தில் பேசுகிறேன் அதுக்கு நீங்கள் பதில் பேசுனாலும் சரி என்னோட இல்லை அண்ணன் சிவ வீரபாண்டியன் எங்கள் அப்பா மணியரசனோட பேசுன மாதிரி ரெண்டு மேசையை போடுங்க நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்கள் நீங்கள் கேளுங்க நான் பதில் சொல்கிறேன் அதுல யாரு இருக்கிற மாதிரி தெரியலையே இருக்கிற மாதிரி இருந்தா விவாதத்துல அவதூர் அவதூறு அவதூற அவதூரை தவிர வேற ஏதாவது இருக்கா அவதூரை தவிர இந்த குளத்தூர் மணிங்கிறவர் நான் மதிக்கிற ஒரு பெரியவர் பெரிய மனுஷன் அண்ணங்கிறத தவிர வேற மூத்தவருங்கிறத தவிர வேறு சொல்ல ஆனால் நாம் தமிழருங்கிற ஒரு கட்சி பேரை வாங்குறதுக்கு சோகமே ஐயா குருமூர்த்தி கூட்டிட்டு போய் காலில் விழுந்து அதை சீப்பா ஆதித்தனார் சிவந்தி ஆதித்தனார்ட்ட போய் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்றீங்களே இதெல்லாம் ஒரு வாய திறந்த பொய்ய தவிர அந்த திராவிட புரட்டு புழுகர்கள் என்ன நான் கட்சி என் தாத்தனுடையது தமிழ் தந்தையுடையது ஒவ்வொரு தமிழனுக்கும் உரிமையுடையது அந்த நான் தமிழன் நான் வாங்கணும் ஐயா சோவுக்கும் குருமூர்த்திக்கும் நான் தமிழர் கட்சிக்கும் சம்பந்தன் இருக்கு அடிப்படை அறிவோட பேசிருக்கீங்களா அதையாவது இந்த கதையை கட்டுக்கதையை விடுவீங்க நான் எதிர்த்து உங்களை பேச மாட்டேங்கிற ஒரே தானே உங்க கூட உங்க கூட இருந்து வளர்ந்தவங்கிறதுனால உங்கள் மேலே பெரிய அன்பும் மதிப்பும் வச்சிருக்கேங்கிறதுனால தானே இவ்வளோ பேரும் போயிட்டு இருக்கீங்க உண்மையிலேயே சோகம் சுப்பிரமணியம் இந்த திரும்ப குருமூர்த்தி வந்து எனக்கு வாங்கி கொடுத்தாங்களா வாங்கி கொடுத்தாங்களா நாம் தமிழர்னு ஒரு கட்சி பேர் உங்களுக்கு தெரியும் அதான் சான்று இருக்கா சான்று சோக்கால் சான்று என்ட்ட கைக்கிறீர்கள் நீங்கள் வச்சிருக்கீங்களா எங்கள் அம்மாவை எங்கள் அம்மாவை நீங்கள் பாத்திருக்கீங்களா எனக்கே பார்த்துருக்கீங்களா எங்கள் அம்மா வந்து உங்ககிட்ட புகார் அளித்ததா ஒரே ஒரு தடவை என் தாய் உங்ககிட்ட பேசியிருக்கா நீங்கள் தான் என்னையை போய் தொட்டதுக்கெல்லாம் சரணடைஞ்சு ஜெயிலுக்கு போவேன்னா நமக்கு நிறைய வேலை இருக்குது வினை வர்ற வரைக்கும் தலைமறைவா இருங்கன்னு சொன்னது நீங்கள் தான் அப்போ நான் திருநெல்வேலியில் ஒரு தோட்டத்தில் தலைமறைவாக இருக்கும்போது இதே சட்டசபையில் ஐயா ஆர்காடு வீராசாமி எதிர்கட்சியெல்லாம் கிளப்பும் போது ஐயா காட்சி சீமானோ கோமானோ எவராக இருந்தாலும் தூக்கி உள்ளே போடுவோம்னோன்னா தொலைக்காட்சியெலாம் வந்தவொடனே கைதுக்கு பயந்து என் மயம் த தலைமறைவாக இருக்காங்கிற செய்தி அசிங்கமாக இருக்குது சரணடைய சொல்லுங்கன்னு உங்ககிட்ட எங்கள் தாய் பேசி தம்பியை சரணடையை சொல்லுப்பான்னு சொன்னது அன்னைக்கு தான் என் தாய் பேசியிருப்பா இதுதான் சத்ய என் தாய் மேலே என் தமிழ் மேலே என் தலைவன் மேலே அதானே உங்கள் மனச்சான்ற சொல்லிட்டு சொல்லுங்கள் இல்லைன்னா என் தாயை நான் திட்டுவேன் கோவமா பேசுவேன்னா நீங்கள் இதெல்லாம் உங்களுக்கே ஒரு மனச்சான்றோட பேசுங்கள் நாங்கள் மதிக்கிற எங்கள் முன்னவர்களாக எங்கள் அண்ணைங்களா பேசுங்க பெரியார் உங்களுக்கு தேவை பூஜாரியில் வச்சு பூஜை பண்ணுங்கள் எங்களுக்கு தேவையில்லை எடுத்துகிட்டு போங்க அவ்வளோ தானே அந்த வழி ரொம்ப தவறான வழியா இருக்கு இந்த மாதிரி கூட்டத்தை வச்சு வழி நடத்துறதுனால அது வெறுப்பா இருக்கு அடிப்படையிலே பெரியார் பிள்ளையானவர் என்று பேசுவது பித்தலாட்டம் திராவிட எழுச்சியை அதை தடுப்பதற்கு செய்கிற ஐயோக்கியத்தனம் இது ஆரியர்களுக்கு செய்கிற இது அது கைகூலித்தனம் அப்படின்னு பேசிட்டு நீங்க நல்லா கவனிச்சுக்கணும் தமிழ் முட்டாள்களின் கொஞ்சம் அமைதியாங்க தமிழ் முட்டாள்களின் பாசை தமிழ் சனியன் தமிழ் காட்டுமிராண்டி மொழி தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்கள் தமிழில் என்ன இருக்குது தமிழ் உங்களை படிக்க வச்சதா இதுல இப்படி பேசும்போது என் நிலத்தில் நீங்க யாரு நீங்க கன்னடம் கர்நாடக கன்னட நாட்டில் கர்நாடக நாட்டில் பிறந்த நீங்களே சொல்லியிருக்கீங்க உங்கள் தலைவர்களே சொல்றாங்க அவர் அவரே சொல்றாரு பழிஜா நாயுடுன்னு உங்கள் தாய்மொழி எது அது உங்களுக்கு தெரியும் நீங்கள் என் நிலத்தில் வந்து உட்கார்ந்துக்கிட்டு தமிழ் முட்டாள்களின் பாஷை அப்படின்னா அப்போ தெலுங்கு பேசுறவங்க இருக்காங்க கன்னடம் பேசுறவங்க இருக்காங்க மலையாளம் பேசுகிறவங்க இருக்காங்க துளு பேசுகிற இருக்காங்க உருது பேசுறவங்க இருக்காங்க ஹிந்தி பேசுகிறவங்க இருக்காங்க பீகாரி போஜ்பூரி குஜராத்தி மராட்டி எல்லோரும் இந்த மண்ணில் வாழும்போது இந்த மொழியிலலாம் உயர்ந்தது என் மொழி மட்டும் தாழ்ந்ததுன்னு நீங்கள் உட்கார்ந்துக்கிட்டு தமிழ் சனியன் அப்படின்னா ஓன் மொழியில் என்ன இருக்குன்னா அப்போ தெலுங்குல இருக்குது அப்போ கர்நாடகத்தில் இருக்குது அப்போ ஹிந்தியில் இருக்குது அப்போ இங்கிலீஷில் இருக்குது இங்கிலீஷ் படி அப்படின்னா என் மொழியை தாழ்த்தி இழிவாக பேசுறதுக்கு குவாரியம் நீங்கள் யாரு நீங்கள் யார் உங்களுக்கு இந்த உரிமையை கொடுத்தது யாரு அப்போ என் நிலத்தில் வாழ்ற எல்லாருடைய மொழியும் உயர்ந்தது என் மொழி தாழ்ந்ததா தமிழனை சூத்திரன்னு சொல்லிடுச்சு தமிழனை சூத்திரன்னு சொல்லிடுச்சு உங்களை வேஷி மகன் தான் மகன் எழுதிட்டான் அந்த சாஸ்திரத்தில் தமிழன் சூத்திரன் எழுதுதா சூத்திரன்கிற மொத்தமா திராவிட நீங்க சொர சொற்கால் திராவிட இனத்துல எவனும் திராவிட கூட்டத்துக்குள்ளே எவனும் சூத்திரன் இல்லையா இந்தியா முழுமைக்கும் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் இல்லையா அவன்லாம் சூத்திரன் இல்லையா தமிழன் மட்டும்தான் தாசி மகனா என்ன வேலை இது என்ன வேலை இது அடிப்படையில் என் மொழி முட்டாள்களின் பாசைனா நீங்க முட்டாள்களின் தலைவர் தான் போட்டுக்கணும் தமிழர் தலைவர்னு புத்தகம் போட்டது யாவே காட்டுமிராண்டி மொழினா நீ காட்டுமிராண்டியின் தலைவர் தானே போட்டுக்கணும் எதுக்கு தமிழர் தலைவர் வருது நேத்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த அறிக்கையில் என்ன வள்ளலார் வள்ளுவரை எல்லாம் வள்ளுவர் வள்ளலாரை எல்லாம் சில கூட்டம் அபகரிக்க நினைக்கிறது ஒவ்வொரு தமிழரும் அரணாக நின்று காப்பாற்றணுங்கிறீங்க அபகரிக்க யாரு நினைக்கிறா நீங்க சொல்ற ஆரிய கூட்டம் அபகரிக்க நினைக்குது வள்ளுவருக்கு காவிய கட்டுது வள்ளலாறு சனாதனத்தின் மூத்தவர்னு சொல்லுது சரி எடுக்க நினைக்குது அவன் அபகரிக்க நினைக்கிறான் நீ அழிக்க நினைக்கிற வேற என்ன அதுல ஏன் திராவிடர் ஒவ்வொருவரும் அரணா நின்று காக்கணும்னு ஏன் சொல்லலை ஒவ்வொருவரும் தமிழர் ஒவ்வொருவரும் அரணா நின்று காக்கணும்னா நான் தான் நான் சொல்றேன் வலிக்குது உடனே திராவிடர் இதுல ஏன் திராவிடர் வரல இதுல ஏன் திராவிடர் வரல ஏன்னா திராவிடனுக்கும் வள்ளலாருக்கும் ஜம்மந்த திராவிடனுக்கும் திருவள்ளுவருக்கும் ஜமந்த இல்லை திருக்குறளுக்கும் ஜம்மந்தில்லை உங்களுக்கு கோவம் வரல அப்படின்னா மான

கட்சியில் நிறைய பேர் கூடி இருக்காங்க கையில் கம்பெல்லாம் எந்த ரெடியாக நின்றுட்டு இருக்காங்க சும்மா கத்த எங்களை சமைக்க வச்சுருப்பாங்க அதை பேச வச்சு அடிக்கிற அளவுக்கு அவங்க பெரிய ஆரிய ஒன்று எல்லாம் எங்கள் அன்னைக்கு தானே சும்மா அவங்க அவங்க பெரியாரை பற்றி பேசல பெரியார பத்தி நாங்கள் ஒன்றும் பேசல பெரியார் பேசினதே எடுத்து பேசுகிறோம் அவங்க முன்னாடியும் பேசினதான் அப்போ பேசாத ஒன்றும் பேசுறீங்க தொடர்ந்து ஆதாரங்களை கேட்டுகிட்டே இருக்காங்க நான் லட்சம் கருத்து சொல்கிறேன் ஒன்றுக்குமே ஆதாரம் கேட்குறேன் உன்னக்குமே ஆதாரம் கேட்குறேன் ஆதாரம் எந்த இடத்துல காட்டணுமோ எங்கே சொல்லணுமோ நாங்கள் சொல்லணும் பலத்து போட்டீங்கல்ல அப்போ அந்த எந்த இடத்துல சொல்லணுமோ அங்கே சொல்லணும் ஆதாரம்லாமே எப்படி பேச